நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal. Hi viewers, this is Sajana. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கிற கோச்சா காம்ப்ளெக்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய, அதாவது annanagar 2வது தெருவில் இருக்கக்கூடிய amirtham அப்படின்ற restaurant இருக்கும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியுது இன்டீரியர்லாம் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இன்னும் பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து சாப்பாட்டில் வந்து இன்னும் நிறைய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நான்வெஜ் வந்து இங்கே ரொம்பவே ஸ்பெஷலாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து வாங்க என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த restaurant ஸ்பெஷலான டிஷ்ஷஸ்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ரெட்டிஷாக அப்படியே சாப்பிட்ணுன்னு ஸ்பைஸியாக பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ ஸ்பைஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அதே அளவுக்கு எக்ஸைட்டாக இருக்கேன். இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே நாட்டுக்கோழி biriyani இருக்குது, தென் ஐர மீன் குழம்பு இருக்குது, இந்த restaurant ஸ்பெஷல் nandu gravy இருக்குது, கோலா உருண்டை கொண்டு வந்திருக்காங்க, chicken அப்புறம் mutton சுக்கா, இது வந்து இறால் masala அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு எனக்கும் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம biriyani டேஸ்ட் பண்ண போகிறோம். Wow, smell is a very good. நம்ம வந்து இப்போது நாட்டுக்கோழி biriyani வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அதோட ரெண்டு கிரேவிஸ் கொடுத்துருக்காங்க, அதோட தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். டேஸ்ட் பண்ணிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குது. சீரியஸ்லி ரொம்பவே செம்ம சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. ஸோ நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஸோ சாப்பிட போகிறேன். ஓகே வியூவர்ஸ், டிஷ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த ஹோட்டலை பற்றி வந்து நம்ம இந்த ஹோட்டலோட மேனேஜர்கிட்டே வந்து நம்ம இப்போ கேட்க போகிறோம். சார், டிஷ் எல்லாம் சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு இந்த restaurant வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்ற டீட்டெயில் மட்டும் சொல்ல முடியுமா?
செப்டம்பர் 13 இந்த இயரில்.
செப்டம்பர் 10 இந்த இயரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே சார், இந்த ஹோட்டலில் வந்து nandu gravy இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குது. இல்லை மக்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து இதை விரும்பி சாப்பிட்ருக்காங்க.
ஆமாம்,
ஒரு பர்டிகுலர் டிஷ்ஷை வந்து கேட்பாங்க இல்லையா, இந்த டிஷ்ஷை இங்கே நல்லா இருக்குது அப்படின்றப்போ கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிக்கிற டைமிங்கில் வந்து இந்த டிஷ் நல்லா இருக்குது, இந்த டிஷ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி.
ஸ்பெஷலாக வந்து nandu gravy, ஐர மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி Biryani,
ம் ஓகே okay sir, okay sir. Okay, ஃபுல்லாக நான்வெஜ் மட்டும்தான் நீங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்களா இல்லை சைவமும் இருக்கா?
சைவம் வெஜிடேரியன் இருக்குது.
ஓகே, வெஜிடேரியனும் இருக்குது. ஸோ வந்து வெஜிடேரியன் சாப்பிட்ணுன்னு ஒப்பீனியன் இருக்கிறவங்களும் இங்கே தாராளமாக வந்து சாப்பிட்லாம் அந்த மாதிரி.
வெஜிடேரியன், வெஜிடேரியன் வெஜிடேரியன்.
ஓகே, சைவத்தில் என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குது?
இதில் கோபி 65, பன்னீர் பட்டர் masala.
ஓகே, இப்போது எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் வந்து ஸ்விக்கி இந்த மாதிரி வீட்டிலேருந்தே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு ஒப்பீனியன் வந்து இப்போ ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஊபர் ஈட்ஸ் இந்த மாதிரி நிறைய வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் ரெஸ்டாரண்ட்லேயே இதெல்லாம் அவைலபிள் இருக்கா அப்படின்னு கேட்குறேன்.
அடுத்து அதை ஆரம்பிக்க போகிறோம். அது நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. Okay sir, okay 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 sir, interview கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. Okay madurai யில் கோச்சா காம்ப்ளெக்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்க annanagar 2வது தெருவில் இருக்கிற amirtham ரெஸ்டாரண்ட்டில் நம்ம இருக்கோம். டிஷ்ஷஸ்லாம் வந்து இங்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்றத நீங்களே பார்த்துருப்பீங்க. நானும் டேஸ்ட் பண்ணி ரொம்பவே ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் வாங்க, கண்டிப்பாக இந்த restaurant வந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.